சட்டவிரோத சூதாட்டத்தில் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் பணப்புழக்கம், நடவடிக்கை மேற்கொள்ளுமா வாணியம்பாடி கிராமிய காவல்துறை? திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி கிராமிய காவல் எல்லைக்குட்பட்ட ராமாயணம் தோப்பு, சோலார் சிட்டி, தேங்காய் பட்டறை, எட்டு கண்ணு, பிரிட்ஜ், பள்ளக்கொல்லி தோப்பு மற்றும் இதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பணம் கட்டி விளையாடும் சூதாட்டம் நாள்தோறும் இரவு ஏழு மணி முதல் விடிய விடிய நடத்தப்படுகிறது. இதில் பொதுமக்களின் பணம் லட்சக்கணக்கில் இழக்க நேரிடுகிறது. இது குறித்து சில புகார்கள் வாணியம்பாடி கிராமிய காவல் நிலையத்திற்கு வந்ததாக தெரிய வருகிறது. ஆனாலும் இதுவரை எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் சூதாட்டம் தங்கு தடையின்றி நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த சூதாட்டத்தில் பணம் இழப்பவர்கள் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். இவர்களுடைய வருமானத்தை மொத்தமாக சூதாட்டத்தில் இழந்து விடுவதால் இவர்களுடைய குடும்பத்தினரின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வாழ வழியில்லாத நிலை ஏற்படுகிறது. இந்த சூதாட்டத்தை முன்னின்று நடத்துபவர்கள் கரியன் என்கின்ற சுரேஷ், திருமாஞ்சோலியை சேர்ந்த நபரும், லட்சுமணன் தகப்பனார் பெயர் அர்ஜுனன், பிஎஸ்வி சாலை ராமாயணம் தோப்பு, பெரியபேட்டை ஆகிய இவர்கள் இந்த சூதாட்டத்திற்கு முதலாளிகளாக இருந்து சூதாட்டத்தை நடத்தி வருகின்றனர். ஆகவே மாவட்ட காவல்துறை சூதாட்டத்தை நடத்தும் இந்த இருவர் மீதும் நடவடிக்கை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க தவறிய கிராமிய காவல்துறை மீது துறை சார்ந்த நடவடிக்கை மேற்கொண்டு முற்றிலும் இந்த சூதாட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்பதே சூதாட்டத்தில் பணத்தை இழந்து தவிக்கும் குடும்பத்தார் மற்றும் இந்த பகுதி பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. நடவடிக்கை மேற்கொள்ளுமா மாவட்ட காவல்துறை?
ஆ இதுக்கோசரம் ஐநூறு வெளியே போடு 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 ஐநூறு ஆமாம், இப்போ போடாம பார்க்கலாம், இப்போ போட பார்க்கலாம்.
உள்ள உள்ள போடு, நீ கேட்கறனால போடுறேன், அடிக்கிறேன் பாரு. கிலோ கிலோ நாள் போடுறேன் பாரு எப்படி டமால்னு.
ஆ எல்லாரும் இப்போ இதுக்கு யாரும் கட்ட மாட்டேங்கிறீங்க பார்த்தியா?
ஆருக்கு ஷோ பை.
நாலு வந்து வேறு மாதிரி வந்துச்சா? இல்லைன்னா அப்போ ஆட்டம்.
உள்ள ஒரு சீட்டு கூட ஆட்டம் இல்லைண்ணா
என்ன அஞ்சு
என்னது
உங்களுக்கு.
போட்டார் இப்போ?
ஆ கிலோ ஒரு அஞ்சு போட்டுன்னு
டேய் இங்கே பாரு பை, இதுவே ஒரு ஜோக்கர் போட்டேன்.
இஸ்பேட் அஞ்சு எடுத்து வச்சுன்னுக்கிறாரு அவரு.
கிலோ அஞ்சு
என்ன இதே பை, அந்த
ஆமாம்,
போட்டது அவன் ஸ்பேட் அஞ்சு தான்டா முதல்ல
கிலவர்
அந்த அது
போடு.
அஞ்சுண்ணா,
ஸ்பேட் அஞ்சு போட்டது.
எடுத்துருந்தேன்னா எனக்கு ஷோ இல்லையா பை? அந்த அஞ்சு எடுத்துருந்தேன்னா
கிலோ ஒரு அஞ்சுண்ணா,
கிலவர்
இல்லையா?
ஆ ஸ்பேட் அஞ்சு.
அஞ்சுண்ணா, கிலவர் அஞ்சு எனக்கு ஆட்டோன்னு சொல்லுங்கிறேண்ணா.
கிலோ ஒரு அஞ்சுண்ணா,
ம்
ரைட்டுப்பா, அந்த அஞ்சு
கிலவர் அஞ்சுண்ணா,
ஸ்பேட் அஞ்சு நீ
எடுத்துருந்தேனாக்கா ஆருக்கு எனக்கு ஷோ
கிலவர் அஞ்சு போட்டது.
போட்டதே ஸ்பேட் அஞ்சு முதல்ல எனக்கு எடுக்கல.
ஆர்ஜினா இருக்கு.
ஸ்பேட் அஞ்சு
நான் கிலவர் அஞ்சு நான் போட்டது அவன்.
ஆமாம், இது இரு, என்ன பை சூதாரு?
நான் எங்கடா எடுத்த ஸ்பேட் அஞ்சு நான் போட்டது? ஆ ஆ ஸ்பேட் அஞ்சு தானே?
கிலோ ஒரு அஞ்சுண்ணா,
ஆமாம்,
கிலவர் அஞ்சு அவன்
கிலோ ஒரு
ஸ்பேட்
போட்டது.
அஞ்சுண்ணா,
அஞ்சு ஷோ பை.
அஞ்சு ஏன் இங்கே கேளு, இங்கே போய்
கேளுண்ணா,
ஏன் என்ன ஆயிடுச்சு?
சொல்கிறானா? ஸ்பேட் அஞ்சு கிலோ அஞ்சு எனக்கு சேரவே இல்லை.
கிலவர் அஞ்சு போட்டது.
இப்போ ஸ்பேட் அஞ்சு போட்டது.
இஸ்பேட் அஞ்சு எடுத்து வச்சுக்கிறாரு.
ஆ
போடா டேய்.
ஆ அமைதியா.
ஆ ஆ என்ன அமைதியாருண்ணா? நான் கிலோ அஞ்சு தான் போட்டுது.
என்னப்பா டிஸ்கார்ட் பண்ண நீ?
ஆ ஆ
கரெக்டாக சொல்லுப்பா.
கிலோ ஒரு அஞ்சு போட்டேன்,
ஆ
நீ கேளுப்பா,
கிலோ ஒரு அஞ்சு.
கிலோக்கு அஞ்சு தானே போட்டா?
நீ சொல்லுப்பா. இங்கே கேளு, இங்கே கேளு. இவன் போட வெளியில ஸ்பேட் அஞ்சு தான்
ஹலோ
டிஸ்கார்டே போட்டுக்கல அவரு.
போட்டது.
ரெண்டு அஞ்சு எனக்கு சேர்ந்தடா டேய்.
எனக்கு கிலோ அஞ்சுக்கு டிக்குன்னு சொல்றேன் நானு.
ஸ்பேட் அஞ்சு போட்டது நீ சேர்ந்துருந்தா நான் என்ன பண்ணிட்டேன்? அவன் போட்டு எடுக்கல, நான் ஸ்பேட் அஞ்சு தான் போட்டுது அவன்.
கிலோ அஞ்சு போட்டது.
ஆ ஆ
அந்த அஞ்சு அஞ்சு சம்மந்தமே இல்லை. அது கரெக்டாக ரெண்டு அஞ்சு தான் வச்சுக்கிறேன். கிலோ அஞ்சுனா இந்த ரிம்மிக்கு எடுத்துருந்தா பிரச்சனை.
இல்லைப்பா, நம்ம போடவே இல்லை.
புரியல.
இவன் போட்டதே மேலே ஸ்பேட் அஞ்சு தான்.
ஏன் ரிம்மிக்கு இருந்தா நீ சண்டை போட்டு இருக்கலாம்.
ரெண்டு அஞ்சு மெரிச்சான், மூணாவது அஞ்சு அவன் கலாரி போட்டான்.
ரிம்மிக்கே இல்லையா அது?
பை கிலோ அஞ்சுக்கு ஏடு எடு அவன் போட்டது கிலோ அஞ்சு இஸ்பேட் அஞ்சு எடுத்து எடுத்து வைக்கிறாரு.
டேய் அவன் போட்டான். இங்கே பாரு, இஸ்பேட் அஞ்சு தான் போட்டது. ரெண்டு அஞ்சு எனக்கு சேரல. இப்போதான் ரம்மிக்கு வந்து இஸ்பேட் நாலு. நான் போயே சொல்லுவாங்க.
இப்போ டிஸ்கார்ட் பண்ணாரு, அஞ்சு தான் போட்டேன்றாரு.
ஆ ஆ
கிலோ அஞ்சு தான் போட்டேன்.
கிலோ அஞ்சு போட்டியா?
இவங்க என்ன சொன்னாங்க கேளு.
ஆ, என்ன என்னப்பா இது?
இங்கே இஸ்பேட் அஞ்சு போட்டுது. ஆ ஆ ஸ்பேட் அஞ்சு போட்டது.
கையில் தான்.
நான் ஏன் போய் சொல்கிறேன்? இவ்வளோ நேரம் இவன் கலாரி போட்டான், நான் போட்டு எனக்கு தெரியாது இஸ்பேட் அஞ்சு.
அதான் கிலோ ஒரு அஞ்சு போட்டதில்ல.
நான் போய் போய் சொல்கிறேன்னா ஆ ஆ எடுத்து போட்டுதான் நீ தான்,
இல்லை, அந்த அஞ்சு உனக்கு ரிம்மி இருந்தா கூட சண்டை போட்டுக்கலாம். ரிம்மியில் பரியில் தான் வச்சு ரெண்டு அஞ்சு கேட்டா
உலகத்திலே உலகத்திலே
இல்லப்பா, போட்டாரு கிலோ அஞ்சுன்றாரு.
எதனா தெரில. நீ நான் பார்க்கல.
நீ போட்டதே அதான்.
நான் பேசுறேன்.
சரி, இரு
நான் பார்க்கல.
நான் ஏன் ராஞ்சா வருது?
இரு இரு, ஒரு நிமிஷம்.
அவன் போட்டு இஸ்பேட்
நான் புரியல.
ஆ இல்ல, ஒரு நிமிஷம் இரு இரு.
அஞ்சு தான். ஆ ஆ
அவருக்கு அவருக்கு
என்ன போட்டாரு?
ஆ ஸ்பேட்
அவருக்கு புரியுற.
நானும் பார்க்கல.
அஞ்சு தான் போட்டது அவன்.
நீங்க பேசுங்க.
நான் எப்பவும் போய் சொல்கிறதில்ல.
இப்போ டிஸ்கார்ட் பண்ணது ஒரு அஞ்சுன்றாரு.
இஸ்பேட் அஞ்சு ரெண்டு அஞ்சு
இப்போ கிலோ அஞ்சுன்னு.
அவங்க ரெண்டு மூணு பேர் தான் பார்த்தாங்க, நான் பார்க்கல.
டச்சுக்கு எடுத்தது இப்போ ஸ்பேட் அஞ்சு.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.